It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் என்ன பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போது 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து காலையிலே வந்து விஷாலும் ராணாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா Muthukumaran பற்றி வந்து பின்னாடி ஒரு விஷயம் வந்து விஷால் வந்து சொல்லிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பொம்மை டாஸ்கில் வந்து எல்லோரும் விளையாடிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட்டு பயங்கரமாக வந்து சண்டை வந்துருச்சுல்ல. சண்டை வந்ததுக்கப்புறமா வந்து Muthukumaran வந்து ஒரு ஐடியா சொன்னார். சரி, இப்போ வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூ கொடுங்க, ஒவ்வொருத்தராக வந்து எங்ககிட்ட இன்டர்வியூ கொடுங்க, யாரெல்லாம் வந்து ப்ளே பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் இன்டர்வியூ கொடுங்க. ஸோ நீங்கள் இன்டர்வியூ கொடுத்து நாங்கள் சொல்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் சொல்கிற நாங்கள் கேட்குற கேள்விக்கு நீங்கள் எங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணலாம், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4-5 வாட்டி வந்து சொன்னார். ஒரு 4-5 கேம் முடியும் போது, 4-5 ரவுண்ட் முடியும் போது சொன்னார். பட் அதை யாரும் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து விஷால் வந்து ராணவ்கிட்ட சொல்லிகிட்ருக்காரு. என்ன அப்படின்னா, முத்து வந்து வீக்கெண்டில் என்ன பண்ணுவான்னா விஜய் சேதுபதி கிட்டே எழுந்து இந்த மாதிரி அவர் சொல்லுவான், சார் நான் அந்த கேமை இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கிறதுக்காக வந்து நான் இன்டர்வியூ செஷன் வைக்கலான்னு சொன்னேன் சார், ஆனால் இவங்க வந்து யாருமே கேட்கல சார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவோம் பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா ராணவ் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்டும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.